ஹாய், ஒயிட் வெஜ் குருமா. இதுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து நான் கேரட்டு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மொச்சை பயிறு. இதுக்கு காரம் வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தான், வேறு எந்த மசாலாவும் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து பச்சை மிளகா, தேங்காய், கசகசா, சோம்பு, புதினா இது எல்லாமே போட்டு நல்லா அரைச்சிருங்க. பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், கசகசா, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் இதை போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கிட்டு அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வெஜிடபிள்ஸ் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அது கூடவே நான் அந்த மொச்சை பயிரும் அதையும் ஆட் பண்ணிக்கணும். அதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு சப்பாத்திக்கு நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. உப்பு உப்பு பார்த்துட்டு நீங்கள் போட்டு ஓரளவுக்கு கட்டியாக கொத்தமல்லி போட்டுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக நெய் போடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டால் நல்லாயிருக்கும். சப்பாத்தி சப்பாத்திக்கு வந்து நான் எப்பயுமே வந்து உப்பு ஒரு ஸ்பூன் சர்க்கரை யூஸ் பண்ணுவேன். சர்க்கரை எதுக்காக யூஸ் பண்ணேன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி ஹாட் வாட்டர் தான் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் அதே யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி போட்டு ஒயிட் குருமாவோட, வெஜ் ஒயிட் குருமாவோட சர்வ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.